Advanced Diploma in Acupuncture Therapy by Sri Agastya Health Care Academy starts on June 2024. 1 year course. Call 9003195545.
Golden Lay channel நேயர்களுக்கு ஆத்மா வணக்கம். ஆனந்தம் பரமானந்தம். இன்னைக்கு ஆன்மீக பகுதியில் நான் என்ன பேச போகிறேன்? ரொம்ப முக்கியமானது பேச போகிறேன். அதாவது நம்மளுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், மூதாதையர்கள் எல்லாரும் நம்மளை வாழ்த்தக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி பேச போகிறேன். பரபரப்பான இந்த காலத்தில் நிம்மதி வேணும். நிம்மதி கிடைச்ச உடனே ஆரோக்கியம் வேணும், அதுக்கப்புறம் பணம் வேணும் அப்படின்னு வேணும் வேணும் வேணும்னு நிறைய தேவைகள் இருக்குது. அதெல்லாம் எப்படி அடையிறது? ரொம்ப சிம்பிள். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வழிபடுங்க. அது கூட சிம்பிளாக வழிபடுங்க. இந்த பிரம்ம முகூர்த்தன்றது ஜென்ரலாக 4 to 6 அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ சைனா டைமு, பல நாட்டுடைய டைமு, இதே பிரம்ம முகூர்த்தம் அந்த சூரிய உதயத்துக்கு மூலமாக சில மாறுதல் இருக்கும். இப்போ நான் சொல்ல போகிறது ரெண்டு வகையான பிரம்ம முகூர்த்தம். ஒரு வகையான பிரம்ம முகூர்த்தம் 4லேருந்து 6, நீங்கள் 5 to 6 எழுந்துண்டா போதும். ரெண்டாவது பிரம்ம முகூர்த்தம்ன்றது 4:24 to 5:14. அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? இப்போது நீங்கள் 5 மணிக்கு எழுந்து 6 மணிக்குள்ள உங்களுடைய பூஜைகள் இதெல்லாம் முடிக்கும்போது அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் மேலே வர்ற சத்துன்ற தேவதைகள், நல்ல ஆத்மாக்கள், குலதெய்வம் இதெல்லாம் வந்து பறந்து போயிட்டே இருக்கும். அப்போ நம்ம வந்து அப்போ வந்து உங்கள் என்ன பண்ணுறீங்க? பூஜை பண்ணுங்க, இல்லைன்னா தியானம் பண்ணுங்க, இல்லை ஸ்லோகம் சொல்லுங்க, நல்லவைகளை நினைங்க, பிரபஞ்சத்திட்ட பேசுங்க.
இதெல்லாம் என்ன ஆகும், இந்த தேவதைகள்லாம் சதாஸ்துன்னு நீங்கள் செய்கிறத சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும், நம்ம பண்ணுறதெல்லாம் நம்மளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அப்படியே நடக்கிறது. காலையில் அடுத்தது எழுந்து ஒரு நாளைக்கு வந்து நம்ம 12 மணி தாண்டி நம்ம 1 மணி ஆனாவே பொழுது புலந்தாவே ஒரு பிறவி எடுக்கிற மாதிரி நம்மளுக்கு யாரும் நிலை இல்லை. அப்பேற்பட்ட அற்புதமான இந்த பிரபஞ்சத்தில் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை நம்ம வணங்கும் போது நம்மளுக்கு எல்லாம் கிடைக்கும். ஸோ காலையில் இந்த 5 to 6 எழுந்து நம்ம என்ன பண்ணோம், எழுந்தவுடனே காலை கடனை முடியுங்க, குளிச்சுடுங்க. குளிச்சுட்டு வாசலுக்கு வந்து, அதாவது ஜென்ரலாக வந்து இப்போ எல்லாருமே ஃப்ளாட் சிஸ்டமில் இருக்காங்க. ஒரு 7 மணி 8 மணிக்கு தான் வேலை செய்கிறவங்க வந்து அந்த கோலம் போடுவாங்க. எல்லாரும் அது பொதுவாக தான் வச்சுக்கிறாங்க. அது ரொம்ப தப்பு நம்மளுடைய நிலைப்படி. ஏன்னா அந்த நிலைப்படின்றது தான் நம்மளுக்கு வந்து லக்ஷ்மிகரம் உள்ளே வருது. அதனால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து, அந்த காலத்தில் சாணி தண்ணி தெளிப்பாங்க, இப்போ அதெல்லாம் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு சொம்பில் தண்ணி வச்சு அதில் மஞ்சள், கொஞ்சோண்டு பன்னீர், முடிஞ்சால் பச்சை கற்பூரம், இதை போட்டு வாசல் தெளித்து அழகாக கோலம் போடுங்க. இன்னொரு விஷயம் முக்கியமானது என்னென்னா, கதவு திறந்து எழுந்து பல் தேய்ச்சிட்டு கதவு திறக்கும் போதே 3 தடவை வரலட்சுமியே வாங்க, வரலட்சுமியே வாங்க, வரலட்சுமியே வாங்க அப்படின்னு வரவேறுங்க. வரவேற்றுட்டு தண்ணி தெளிக்கும் போது வரலட்சுமி வந்து அந்த நிலப்படியில் வந்து நிற்பா. அடுத்தது நீங்கள் என்ன பண்ணோம், பின்னால் கதவு திறந்து பால்கனியில் இல்லைன்னா மொட்டை மாடிக்கும் போகலாம். மொட்டை மாடிக்கு போய் என்ன பண்ணோம், பிரபஞ்சத்துக்கு வணங்குங்கோ, நவகிரகத்துக்கு வணங்குங்கோ. அதாவது 30 முக்கோடி சித்தர்கள், ஞானிகள், முனிவர்கள், ரிஷிகள், குருமார்களுக்கு அநேக கோடி நமஸ்காரங்கள். பட்சிகள், பறவைகளுக்கு நமஸ்காரங்கள். பஞ்சபூதங்களுக்கு நமஸ்காரங்கள். தாய் தந்தை முன்னோர்களுக்கு நமஸ்காரங்கள். இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள், நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன், ஐஸ்வர்யத்தோடு இருக்கேன், ஆனந்தத்தோடு இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன், இந்த பிரபஞ்சத்தில் எனக்கு எல்லாமே நல்லது நடக்க போகுது அந்த மாதிரி சொல்லிட்டு உங்கள் அடுத்தது வந்து பூஜைகள் செய்கிறதா இருந்தால் பூஜைகள் செய்யுங்க. தியானம் பண்ணுறதுன்னா தியானம் பண்ணுங்க.
நல்ல வாசனை மிகுந்த ஊதுவத்தியை ஏற்றி வைங்க. இதில் முக்கியமானது என்னன்னா, பிரம்மா வந்து நம்மளை படைச்சிட்டான். சுற்றி என்ன பண்ணிட்டான், நவகிரகங்க 9 நவகிரகங்களும் நிற்க வச்சுட்டான். ஸோ இப்போ என்ன பண்ணுறது, இந்த படைச்சதை, அதாவது பிரம்மா வந்து நம்மளுக்கு என்னன்னு எழுதி வச்சதை என்ன ஆகுதுன்னா நவகிரகம் மூலமாக நம்மளுக்கு சொல்கிறான். அதாவது இப்போ வந்து சுக்கிரதசை வருது, சுக்கிரன் உச்சம் அப்படின்னா உனக்கு நல்லது நடக்கும். அடுத்தது வந்து ராகு தசை உனக்கு கெடுதல் நடக்கும், அது கொஞ்சம் இதுன்னா நம்மளுடைய போன ஜென்ம கர்மா படி தான் அந்த நவகிரகத்தை நிற்க வச்சுட்டார். அப்போது நம்ம அந்த நவகிரகம் ஜாதகத்தை பார்த்து நம்ம நவகிரகத்தை எப்படின்னு சொல்லி எப்படிலாம் உச்சமாக இருக்கா நீச்சமாக இருக்கா, உச்சமாக இருந்தால் அதை தொடர்ந்து நம்ம தானம் தர்மம் எல்லாத்தையும் தொடர்ந்து செய்யறதுனால அதை உச்சமாகவே வச்சுக்கணும். நம்ம வந்து நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி ஆடும்போது நிச்சயமாகவே நம்ம வீழ்ச்சி தான் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து நவகிரகங்கள் சில நீச்சம் இருக்கிறதுனால ரொம்ப கெடுதல், நிறைய பேருக்கு கடன் இருக்கும், ஆரோக்கியம் போகும், பல பிரச்சனைகள் வரும், குழந்தைகளால் பிரச்சனை வரும், பல பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் தடுக்கணும்னா அந்த ஜாதகத்தை பார்த்து நீ எப்படி வந்து அந்த எந்த கிரகம் வந்து நீச்சமாக இருக்குன்னு பார்த்து அதுக்கேற்ற பரிகாரங்கள் திருப்பி திருப்பி நவகிரக பரிகாரங்களை செய்தாவே போதும். இப்போ செவ்வாய் கிரகம் இதுவாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, நீச்சமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. செவ்வான்னா முருகன், அதே மாதிரி துர்கை, இந்த கடவுளை காலில் வந்து விழுந்து கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நிச்சயமாக கடவுள் காலில் விழும்போது நம்மளால் வந்து சந்தோஷமாக தான் இருக்க முடியுமே தவிர கடவுள் நிச்சயமாக காப்பாற்றுவார். ஆனால் நம்ம வந்து அதை வந்து கரெக்டாக டெடிக்கேட்டடாக ஆத்மார்த்தமாக நம்ம வந்து அதை காப்பாற்றிக்கிற மாதிரி கடவுள் காலில் பிடிச்சிக்கணும். ஸோ ஒவ்வொன்று இப்போ வந்து புதன் கிரகம் நீச்சமாக இருக்குன்னா படிப்பு வராது, கல்வியில் நிறைய பிரச்சனைகள் வரும், பண கஷ்டம் வரும், எல்லாமே வரும். அந்த புதனை வந்து எப்படி வந்து நீச்சமாக இருந்தால் அதை உச்சப்படுத்துறதுக்கு புத கிரகத்தை வணங்குங்க, புத கிரகத்துக்குரிய கோயில்களுக்கு போங்க. அதில் இன்னும் முக்கியமான ஒரு பரிகாரத்தை புதனை எப்படி உச்சமாக்குறதுன்னு இப்போ நான் சொல்ல போகிறேன். எப்படின்னா, ஒரு 100 கிராம் பச்சை பயிர் வாங்கிக்கோங்க. புதன்னாவே பச்சை பச்சை நிறம்.
அதனால் பச்சை நிறத்தில் நம்ம பின்னால் பார்க்கலாம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கலர் மாதிரி ஒவ்வொரு நாளுக்கும் நம்ம வந்து அந்த கிரகத்தினுடைய இதை வந்து உச்சமாக்கிறதுக்கு அந்தந்த கலர் புடவைகளை கட்டிக்கணும், போட்டுக்கணும், ட்ரெஸ் போட்டுக்கணும். அந்த மாதிரி புதன் உனக்கு வந்து புதன்கிழமைக்கு பச்சை. ஸோ அப்போ புதன் நீச்சமாக இருக்குன்னா நீ என்ன பண்ணணும், 100 கிராம் பயிர் வாங்கிக்கோங்க. அதை வந்து ஒரு வெள்ளை துணியிலையோ இல்லை வெள்ளை பேப்பர்லேயோ, பியூர் பேப்பரில் 10 பிரிவாக பிரித்து 10 மூட்டையாக கட்டிக்கோங்க. முதல் நாள்லேருந்து, அதாவது புதன்கிழமை ஆரம்பிங்க. புதன்கிழமையிலேருந்து ராத்திரி படுத்துக்கும்போது தலகாணி அடியில் ஒரு பேக்கெட்டை வைங்கோ. பேக்கெட்டை வச்சு இந்த மாதிரி புதன் கிரகமே எனக்கு நல்லது பண்ணு, நீ வந்து என்னுடைய ஜாதகத்தில் நல்லா உச்சமாகு, எனக்கு வந்து கல்வியை கொடு, அவங்கவுங்களுக்கு என்ன பிரச்சனையோ, புதனால் உனக்கு என்ன நீச்சமாகறதுனால உனக்கு என்னென்ன கஷ்டங்கள் வருதோ அந்த புதன் கிழமையா வந்து நீ வேண்டிக்கோ. அதாவது புதன் கிரகத்துக்கு வேண்டிக்கோ, உனக்கு என்னெல்லாம் வேணும்னு வேண்டி தலகாணி அடியில் அந்த இதாக வச்சுக்கோ ஒரு பேக்கெட். காலையில் எழுந்தவுடனே ஞாபகமாக எடுத்து அந்த பேக்கெட்டை வச்சு தூரம் வச்சுடுங்கோ. இதை மாதிரி அடுத்தது வியாழக்கிழமை இதே மாதிரி வேண்டி இன்னொரு பேக்கெட்டை வைங்கோ. இந்த மாதிரி 10 நாளும் வச்சு புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, வெள்ளியோட முடியுது. சனிக்கிழமை அதை எல்லாத்தையும் எடுத்து ஒன்றாக்கிக்கோங்க. ஒன்றாக்கிட்டு நல்லா உங்களை சுற்றிக்கோங்க. யாராவது இருந்தால், பெரியவங்க இருந்தால் சுத்த சொல்லுங்க. இல்லை கவலைப்படாதீங்க, நீங்களே வலது புறம் இடது புறம் சுற்றிட்டு மூணு மூணு தடவை சுற்றிட்டு அதை கொண்டு போய் கால் படாத இடத்துல ஒன்று மரத்து அடியிலையும் போடலாம், இல்லைன்னா நீர்நிலையில், கிணறு, ஆறு. ஒரு தடவை அதுக்காக டெடிக்கேஷனாக பீச்சுக்கு போங்கோ. இந்த சாக்கிலையாவது பீச்சில் போய் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, அந்த கடல், மகாலட்சுமி தாயார், அந்த எனர்ஜியை வாங்கிக்கோங்க. பீச்சில் போய் அந்த எனர்ஜியை வாங்கி கடலில் அந்த போட்டுட்டா நிச்சயமாக புதனுடைய நீச்சம் வந்து நம்மளுக்கு சரியாகும். ஸோ இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நீங்கள் நவகிரகத்தெல்லாம் வேண்டிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சுட்டு வாசல் தெளிச்சுட்டு பண்ணும்போது உங்களுக்கு அற்புதமான நாள் காத்துட்டுருக்கு. இது வந்து பிரபஞ்சத்துக்கும் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. அடுத்தது நம்ம வந்து பிரபஞ்சத்தை பற்றி பேச போகிறோம்.
மகான் காரைச்சித்தர் அருளாசியுடன் சிறந்த ஜோதிடர்களை கொண்டு உங்கள் ஜாதகம் பார்க்கப்படும். தொடர்புக்கு 9003195545 என்கின்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைக்கவும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.